பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பின் ஸ்பாட்லைட் வித் Subra. நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
தேசிய அளவிலையும் மாநில அளவிலும் தமிழகத்திலையும் நிறைய விஷயங்கள் நடைபெற்றிருக்கு. முதல்ல தேசியத்துல பார்த்தோம்னா இரண்டு மாநில தேர்தல்கள் வந்து நிறைவு பெற்றிருக்கு. ப்ரீ போல் எப்பவும் போல வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல எல்லாமே முக்கியமா என்டிஏ தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்றாங்க. உங்களோட பார்வை ப்ரீ போல் என்ன சொல்லுது, அது பலிக்குமா?
சி ப்ரீபோல் வந்து ஆஃப்லைட் கடந்த ரெண்டு எலெக்ஷனில் வந்து என்ன ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்குறாங்களோ அதுக்கு மாறா போனது தான் பார்க்குறோம். பட் இதில் நான் இந்த மாதிரி ப்ரீபோல் என்ன ஒரு நமக்கு ஒரு மெசேஜ் கிடைக்குதுன்னா, என்ன டைரக்ஷனை நோக்கி அந்த ரிசல்ட் இருக்கும் அப்படின்றது நமக்கு சொல்கிறாங்க. அதுதான் மிக முக்கியமானது. அப்சல்யூட் சீட் நம்பர்ஸ் வந்து மகாராஷ்டிரில் பார்த்தீங்கன்னா எனிவேர் பிட்வீன் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கெல்லாம் போகும்லாம் சொல்கிறாங்க அவங்க. பட்டு அந்த நம்பர் வந்து நம்ம வச்சிருவோம். பட் இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை அப்படின்றது தெளிவாக தெரியுது. எல்லா போல் சர்வேலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேலே தான் வந்து மகாயுதி, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு சொல்கிறாங்க. அண்டு காங்கிரஸ், அது அவங்க கூட்டணி பார்த்தீங்கன்னா அந்த உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவாக இருக்கட்டும், சரத்பவாரோட என்சிபியாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு இன்டகிரேட்டட் அப்ரோச் இல்லை அந்த எலெக்ஷனை சந்திக்கிறதுல. ஒருபடி மேலே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காங்கிரஸ் வந்து இன்னும் நிறைய சீட்டில் நின்று இருந்தா வந்து இது வந்து பிஜேபிக்கு வந்து பாதகமாக அமைந்து இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அவங்க வந்து யாருக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து விட்டு கொடுத்து சிவசேனாவை கண்டக்ட் பண்ண சொல்கிறதோ இல்லை காங்கிரஸை கண்டக்ட் பண்ண சொல்கிறதோ அந்த மாதிரியான ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லை. அவங்களுக்கு வந்து என்ன பிஜேபி எதுக்கணும், அட் the same time வந்து என்னோட பொசிஷனை விட்டு கொடுத்துடக்கூடாது. அதில் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. சரத்பவார் வந்து அவர் பொசிஷனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, உத்தவ் தாக்கரே அவர் பொசிஷனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, ராகுல் காந்தி கண்டிப்பாக அவர் விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதாவது எவ்வளோ தோல்விகளை சந்தித்தாலும் வந்து நான் தான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறார். ஸோ அது நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த இதுக்கு வருவோம். நம்ம அந்த இப்போ அதானி விவகாரத்துலலாம் அவர் ஏதோ ஏதோ பேசியிருக்கிறாரு. ஓகே, ஆனால் வந்து உண்மை நிலைமை என்ன, ஓகே நாட்டில் என்ன நடக்குது, நம்ம என்ன பேசுகிறோம், மக்கள்கிட்ட அந்த விஷயங்கள் போய் சேருகிறதா? எதிர்கட்சினாலேயே மட்டுமே நீங்கள் வந்து எதிராகவே கருத்துக்களை சொல்லணும் அப்படின்றது கிடையாதுங்க. எதிர்கட்சிகள் ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக மத்திய அரசாங்கம் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டலாம், செய்கின்ற நன்மைகளை வந்து இன்னும் நீங்கள் வந்து திறம்பட செய்யலாம், இன்னும் இந்தந்த ஏரியாஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டகிரேட்டட் அப்ரோச்னு சொல்லுவாங்க எல்லாமே. எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் இப்போ சார் அஞ்சு வருஷத்துக்கு அப்போ வர வரைக்கும் நீங்கள் வர முடியாது உள்ள, அதில் ரோட் is closed உங்களுக்கு. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. முன்னாடிலாம் என்ன சொன்னாங்கன்னா இந்த அமாவாசை தாண்டுமா அந்த பௌர்ணமி தாண்டுமாலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை. ஓகே, ஸோ அதெல்லாம் மூடி போயாச்சு இப்போ. ஸோ வந்து people are given a direct mandate. லோக்சபாக்கு அப்புறமும் வந்த ரெண்டு தேர்தலில் வந்து மோடி தான்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரினா ஆன்டி இன்கம்பன்சி இல்ல. இதுலயும் வந்து தொடர்ந்து போன தடவையும் பிஜேபி தான் தனி பெரும்பான்மையா வெற்றி பெற்றது. பட் அதுல குழப்ப சூழ்நிலை, அப்புறம் ஆட்சி மாற்றம். ஆனா இவங்க கூட்டணி தான் இருக்கு. பட் தொடர்ந்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லாம பிஜேபி வரதுக்கான காரணம் என்ன? இவங்களும் மைனாரிட்டி ஓட்டை கன்சால்டேட் பண்றாங்க, எவ்வளவோ பிரச்சாரம் பண்றாங்க. ஏன் மக்கள் வந்து புள்ளி வைத்த கூட்டணியை நம்ப மாட்டேங்கிறாங்க?
சரி, புள்ளி வைத்த கூட்டணியோட என்னங்க லட்சியம்? நீங்கள் என்ன இப்போ நாளைக்கு வந்து இப்போ மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்தியா வந்து அஞ்சு ட்ரில்லியன் டாலராக வந்து எக்கானமியாக நான் கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கொண்டு வந்துடுவேன்னு சொல்கிறீங்களா? இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் கொண்டு வந்துடுவேன்னு சொல்கிறீங்களா? இல்லை இப்போ வந்து இருபத்தஞ்சு கோடி மக்கள் வந்து வறுமையிலேருந்து மீட்டெடுத்திருக்கிறாங்க போன அரசாங்கத்தில், ரைட்டுங்களா? இப்போ நாங்கள் வந்தால் இன்னும் மீதி இருக்கிற ஒரு பதினஞ்சு கோடி மக்களை மீட்டெடுக்க போகிறோம், அது சொல்கிறீங்களா? அந்த மாதிரியான மக்களுக்கு உண்டான எந்த திட்டங்களையும் நீங்கள் வந்து அறிவிக்கவே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து வறுமை கோட்டில் மகளிருக்கு கொடுக்குறோம், இந்த வாட்டி வந்தால் நாங்கள் ஒரு லட்சம் கொடுப்போம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேனிஃபெஸ்டோவில் சொன்னார் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு பேசிஸ் என்ன இருக்குது? ஓகே, எவ்வளோ பேர் வறுமை கோட்டில் கீழே இருக்கிறாங்க? நீங்கள் ஒரு பக்கத்தில் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து உயர்ந்து விட்டது, விலைவாசி உயர்ந்து விட்டது அப்படின்றீங்க. விலைவாசி உயர்ந்துச்சு அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மகளிருக்கு கொடுப்பேன்னு சொன்ன மேனிஃபெஸ்டோ, அந்த நீங்கள் சொன்ன பத்து சதவிகிதமோ பதினஞ்சு சதவீதமோ விலைவாசி உயர்ந்துட்டுன்றீங்களே, இப்போ அதெல்லாம் கணக்கு போட்டு அப்போ அந்த ஒரு லட்சத்தை வந்து நீங்கள் ஒன்றரை லட்சமாலாம் மாற்றிருக்கணும். அதாவது மக்களுக்கு கொடுக்கும்போது விலைவாசி இல்லை, ஓகே, விலைவாசி வந்து ஐந்தரைலேருந்து ஆறு சதவீதம் தான் இருக்குது. ஆனால் வந்து இங்கே அரசியல் மேடையில் பேசும்போதோ இல்லை டிபேட்டில் உட்காரும் போதோ விலைவாசி வந்து மக்களை வந்து பாதிக்கிறது, பத்து சதவீதத்து மேலே போயிடுது, எதுவுமே வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணும்போது என்ன இன்ஃப்ளேஷன் பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் உயர்ந்தெடுத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்ஃப்ளேஷன் எதை வச்சு உயர்ந்தெடுத்து நீங்கள் சொல்லணும்ல. நாங்கள் ஆட்சி பண்ணும்போது ரெண்டு சதவீதம் தான் இருந்தது, மூணு சதவீதம் தான் இருந்தது இன்ஃப்ளேஷன், இப்போ வந்து எட்டுலேருந்து பத்து சதவீதம் போயிடுது அப்படின்னு சொல்லணும்ல. எந்தவித காரணங்களும் இல்லாமல் காரணிகளும் இல்லாமல் சும்மா எடுத்தா கவுத்தோன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு வெறும் இந்த மைனாரிட்டி ஓட்டுகளை வைத்துக்கொண்டே மட்டும் வந்து நீங்கள் வார்த்தை ஜாலத்தில் வந்து அரசியலை சாதிக்க முடியும் என்றால் மக்கள் விழித்து கொண்டு வருகிறார்கள். அதுதான் இப்போ எல்லா எலெக்ஷன்லையும் தெரிய வருது. ஸோ ஓட் கன்சால்டேஷன் வந்து மைனாரிட்டி ஓட் கன்சால்டேஷன் ஓட் பேங்கை வச்சுமே மட்டுமே. ஏன் வந்து ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி வயநாட்டில் மட்டும் இருக்கணும்?
அதாவது நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை மட்டுமே, அதாவது மெஜாரிட்டியாக இருக்கின்ற மைனாரிட்டி சமூகத்தை சார்ந்தவர்கள் வயநாடுல இருக்கிறதுனால அங்க நீங்க ஓட் கன்சால்டேஷனை வாங்கிட்டு இருக்கிறீங்க. அங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் இல்லை கிறிஸ்துவத்தை சார்ந்தவர்களும் மைனாரிட்டிஸ் கிடையாது. அவர்கள் இந்திய அளவில் மைனாரிட்டிஸ், பட் வயநாடு அளவில் மெஜாரிட்டிஸ் அறுபத்தஞ்சு சதவிகிதம். அப்போ we cannot call them as minorities இல்லைங்களா? ஸோ நீங்கள் இந்திய அளவில் மைனாரிட்டி இருக்கிறதுனால வயநாட்டில் நீங்கள் வந்து மைனாரிட்டி சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு தெரியுது, அதாவது நம்ம எங்கே எங்கெல்லாம் நின்னா தோற்று போயிடுவோமோ அந்த ஏரியாக்கெல்லாம் தவிர்த்து விட்டு எங்கே இருந்தால் நம்ம வந்து ஓரளவுக்கு சேஃபாக இருக்கலாம், மடைமாற்ற முடியும் மக்களை அப்படின்றதுனால அங்கே போய் சேஃப் பெட்டாக நிற்கிறீங்க. அங்கே கூட பார்த்தீங்கன்னா உங்கள் ஐஎன்டிஏ கூட்டணியில் உள்ள உங்க கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு எதிராக தான் நிற்கிறீங்க. அங்கே கூட வந்து சார் கேரளாவில் வந்து ஆளுகின்ற கட்சி வந்து கம்யூனிஸ்ட் அரசாங்கம், அவங்களுக்கு விட்டு கொடுக்கலாம்ல. ஏற்கனவே நீங்கள் ஒரு வாட்டி வந்து ராகுல் காந்தியும் ஆனி ராஜா அவர்களும் எதிரெதிராக நின்றார்கள், ஆனி ராஜா அவர்கள் தோற்று போனார்கள். நான் என்ன நினைச்சேன்னா ஆக்சுவலி இந்த கூட்டணியை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்காக மேபி இப்போ இந்த இடைத்தேர்தலை வந்து அவங்க க கம்யூனிஸ்ட் விட்டு கொடுப்பாங்களோன்னு பார்த்தேன். இவங்க அதெல்லாம் கிடையாது. எங்கள் குறிக்கோள் எங்கள் குடும்பத்துலேருந்து எங்கள் நாங்கள் அங்கே நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம், மூணு பேரும் வந்து ஏதாவது ஒரு பதவியில் நாங்கள் இருக்க வேண்டும், லோக்சபாவாக இருக்கட்டும் ராஜ்யசபாவாக இருக்கட்டும், அதில் தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து புரிந்து கொள்ளாமலையா இல்லை புரிஞ்சுண்டு வேற வழி இல்லாமையா வந்து அங்கே இருக்கிற கூட்டணிகள்லாம் புள்ளி வைத்த கூட்டணிகள் எல்லாம் வந்து ஏதோ வந்து பிஜேபியை எதிர்க்க வேண்டும், என்டிஏவை எதிர்க்க வேண்டும் இந்த ஒற்றை புள்ளியில மட்டும் இருக்கிறதுனால தான் வந்து மீண்டும் மீண்டும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த ஒரு பூகம்பம் சர்ச்சை ஆரம்பிச்சிருக்கு. அதானி, ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு இங்க கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறார். என்னதான் பிரச்சனை? அதானி அதுவும் யூஎஸ் கோர்ட் நியூயார்க்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்ற அஞ்சு மாநிலமும் பாத்தீங்கன்னா புள்ளி வைத்த கூட்டணி ஆளுங்கிற மாநிலம் தான். இதுக்கு பின்னாடி உள்ள கான்ஸ்பிரசி என்னன்னா,
அதாவது இப்போ அது நீங்க உள்ள போய் பார்க்கணும். சரி, அதாவது வந்து இப்போ அதானி என்றாலே என்ன சொல்றாங்கன்னா உடனே வந்து அதானியோட பேர் எப்பெல்லாம் அடிபடுதுன்னு பாருங்க. அதானியாக இருக்கட்டும் அம்பானியாக இருக்கட்டும், பார்லிமெண்ட்டு எப்பெல்லாம் வந்து தொடங்குறாங்களோ அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ பத்து நாளைக்கு முன்னாடியோ இந்த அதானி அம்பானி அவர்களின் பேர் அடிபடும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க கடைசி ஒரு மூன்று பாராளுமன்ற கூட்டத்தொடர்கள் பாருங்க, இனிமே வரப்போற கூட்டத்தொடர்களும் பாருங்க. அங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அவங்க சொன்னது வந்து அதானி குழுமத்தை சார்ந்த நிறுவனம் வந்து இங்குட் அதாவது குற்றம் வந்து சாட்டப்பட்டிருக்கிறது. அவர் குற்றவாளினா தீர்ப்புலாம் எதுவுமே கொடுக்கல. அதாவது இங்க வந்து இந்திய மாநிலங்களில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு, நீங்க மிக முக்கியமாக நோட் பண்ணணும், இந்திய மாநிலத்தில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து இதை மாதிரியான பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பதற்காக எங்களுக்கு எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு தான் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். ஸோ குற்றம் சாட்டி இருக்கிறார்கள் அப்படின்னா குற்றம் எங்கே நடந்தது அவங்க, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு பெரிய அடுத்த பங்கு சந்தையில் வந்து நீங்கள் லிஸ்டிங் பண்ணும்போது, வெளி மாநிலமாக இருக்க வெளிநாடுகளில் வந்து லிஸ்டிங் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட குரூப் கம்பெனிஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் நிர்வகிக்கிற மற்ற நிறுவனங்களில் ஏதாவது ஒரு குற்றம் நீங்கள் இழைத்திருந்தீர்கள் என்றால், இல்லை குற்றம் சாட்டப்பட்டிருந்தீங்கன்னா அதனோட தகவல்களை வந்து நீங்கள் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே என்ன குற்றம் சொல்கிறாங்கன்னா, இங்கே இந்தியாவில் உள்ள அரசாங்க அதிகாரிகளுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து இந்த மின்சாரத்தை வந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள், சோலார் பவர் ப்ராஜெக்ட் மூலமாக வாங்குறாங்க அப்படின்றாங்க. ஸோ இங்கே வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவர்கள் மேலே இங்கே இருக்கிற அரசாங்கங்கள், தமிழக தமிழகமாக இருக்கட்டும், சத்தீஸ்கராக இருக்கட்டும், ஆந்திர பிரதேஷாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வரைக்கும் வந்து பணப்பரிமாற்றம் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க அவங்க. அப்போ இங்க உள்ளவங்க எல்லாம் யாருமே அரசாங்கம் அரசாங்கத்தை பத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க. நேராக வந்து அதானியை தான் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதானி அவருக்கு வந்து அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து அதை ப்ரூவ் பண்ணுவதற்கு வந்து கால அவகாசம் இருக்கிறது, அவங்க தரவுகளை கொடுப்பார்கள். ஆனால் இது மிக முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒன்றே ஒன்றுங்க, வெள்ளையா இருக்கிறோம் பொய் சொல்ல மாட்டோம். அன்பார்ச்சுனேட்லி நீங்களும் நானும் வெள்ளையா இருக்கிறோம். ஆனால் மக்கள் நம்ம சொல்றதை வந்து பொய்ன்னு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை மீடியாக்கள் வந்து நம்மளை வந்து மடைமாற்றம் செய்து கொண்டு வச்சிருக்கிறார்கள் தமிழகத்தில். ஸோ ஒரு வெள்ளைக்காரன் ஒருத்தன் வந்து ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிட்டாலேயே அதில் குற்றம் சாட்ட சாட்டப்பட்டவர் வந்து குற்றவாளின்னு இங்கே தீர்ப்பு எழுதிடுறாங்க. அதுக்கு என்ன சொல்ற டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே அங்கே உள்ள நீதிபதிகள் டெமோக்ராட்ஸ், ஓகே, இவ ட்ரம்ப் வந்து ரிபப்ளிகன்ஸ், அவங்க டெமோக்ராட்ஸ் சித்தாந்தத்தில் உள்ள நீதிபதிகள் அனைவரும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. நம்ம ரிபப்ளிகன் உள்ள நீதிபதிகள் வந்து இதை வந்து எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ரா காலையில நேற்று காலையில வந்து இதை பத்தி ஒரு ட்வீட் போடுறாரு. இலான் மாஸ்க் வந்து இதை நம்ம கண்டிப்பாக வந்து தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது அங்க உள்ள அங்க ஜோ பைடன் இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள்ல ஜோ பைடன் அவர்கள் பிரசிடென்ட்ஷிப்பை விட்டு வெளியில போயிடுவார். ஸோ அந்த டெமோக்ராட்ஸ், அதாவது ஜோ பைடனை அவரோட சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள், பில் கிளின்டனை சார்ந்தவர்கள், நம்ம ஐயா வரார் இப்பதான் அவங்க ஜார்ஜ் சோரோஸ், உங்களுக்கு தெரியும். ஜார்ஜ் சோரோஸ் வந்து ஹிண்டன்பர்க்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடு, அவரும் இதில் இன்வால்வ்.
அவரும் இதுல இன்வால்வ் ஆனா இந்த கான்ஸ்பிரசில அவர் இருக்காரா?
ஆமா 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 இந்த அதாவது இந்த இதுக்கு பின்புலமாக இருந்த இருக்கிற நிறுவனங்களுக்கு அவங்க வந்து ஃபண்டிங் பண்றதாக நமக்கு வந்த தகவல்கள் சொல்றது. அதாவது இவங்க வந்து இந்த ஜார்ஜ் சோரோஸ் வந்து இப்போ ஒரு நிறுவன ஷார்ட் செல்லிங் ஏஜென்ட்னு பேர், அவர் பேர். ஷார்ட் செல்லிங் ஏஜென்ட் அப்படின்னா அந்த இதில் பங்கு பங்கு சந்தையில், அதாவது ஒரு நிறுவனத்தை பற்றி ஏதாவது ஒரு புரளியை கிளப்ப விட்டு அவங்களுக்கு மேலே ஒரு அவதூறை கிளப்பிட்டா வச்சுக்கோங்களேன், அந்த நிறுவனத்தோட ஷேர் வேல்யூ வந்து கீழே விழுந்துடும். நூறுரூபாயில் இருக்கிறது வந்து இருபது முப்பது ரூபா கீழே வந்து வச்சுக்கோங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த ஷேரை போய் வாங்கிடுவாங்க. இருபது முப்பது ரூபாய்க்கு வந்து வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அப்புறம் அந்த இது விசாரணை வந்து ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் நடக்க போது வச்சுக்கோங்க. நடந்து அதனோட தீர்ப்பு வந்து சாதகமாக வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த ஷேர் விலை மேலே வந்துடும். ஸோ நூறு ரூபாயில் இருந்த ஷேரை இருபது முப்பது ரூபாய்க்கு கீழே தள்ளிட்டு திருப்பி அதுக்கு நூறுரூபாய்க்கு வரும்போது அங்கே எழுபது ரூபாயும் எண்பது ரூபாயும் இவங்க லாபம் பார்க்கறது தான் அந்த ஷார்ட் செல்லிங் ஏஜென்ட்டோட வேலை. இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஸோ அந்த ஜார்ஜ் சோரோஸ் அந்த நிறுவனம் வந்து இந்த மாதிரியான நபர்களோட ஸ்கூமர்னு ஒரு செனட் அதிபருங்க, அமெரிக்காவில் உள்ள செனட் அதிபர் ஒருத்தர் ஸ்கூமர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் வந்து நேற்று அந்த குற்றப்பத்திரிகையில எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, சைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நீதிபதிகளை நியமித்தவர். இந்த ஸ்கூமருக்கும் ஜார்ஜ் சோரோஸ்க்கும் ஃபண்டிங் இருக்கு, ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஏதோ இருபது மில்லியன் டாலர்ஸ் வந்து அந்த எலெக்ஷன் போதெல்லாம் வந்து அவங்க ஃபண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்கூமராக இருக்கட்டும், ஜார்ஜ் சோரோஸாக இருக்கட்டும், ஜோ பைடன், பில் கிளின்டன், இவர்களெல்லாம் ஒரு குழுமமாக அமைந்து இதை மாதிரி அங்கே உள்ள அவங்களுக்கு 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 ஆப்போனன்ட் பார்ட்டி யாருன்னா ரிபப்ளிக்கன் ஜனால் டொனால்ட் ட்ரம்ப், அவர் வந்து வின் பண்ணி வந்துட்டார் இப்போ. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப்போட இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்ற கான்செப்ட், அதாவது அமெரிக்காவில் உள்ள நிறுவனங்களை வந்து மீட்டெடுக்க வேண்டும், அங்கே தான் வந்து அவங்களுக்கு தான் வந்து முதல் உரிமை கொடுக்க வேணுன்றது. நம்ம நாட்டில் என்ன சொல்கிறோம், ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்றோம். மேக் இன் இந்தியா நோக்கி போகும்போது, அதாவது தங்களை நாடுகளை வந்து காப்பாற்றுவதற்கு தான் முதல் முதல்ல வந்து அவங்களுக்கு உரிமை இருக்குது, அதுதான் அவங்க அதை நோக்கி தான் போக வேண்டும்ன்றான். இப்போ இதுக்கு முரணாக இருக்கின்ற இல்லைங்களா அந்த வெளிநாடுகளை வந்து ஆதரிக்கின்ற நபர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ராகுல் காந்தி அவரோட தலைமையில இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணியாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஜோ பைடன் அவங்களா இருக்க மட்டும். ஏன்னா இந்த குறிப்பாக ஏன் சொல்றேன்னா, இந்த ஸ்கூமர் என்பவர் வந்து இமிகிரன்ஸுக்கு ஆதரவாக பேசினவர். இமிகிரன்ஸ்க்கு ஆதரவாக பேசினவர்னா வெளிநாடுலேருந்து அங்கே அமெரிக்கா உள்ளவங்களுக்கு வந்து வேலை வாங்கி தரத்துக்கு. மக்கள் அங்கே என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நம்ம நாட்டில் உள்ள மக்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க, நம்ம நாட்டில் இது பண்ணுவோம். அதுதான் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. இமிகிரன்ஸ் வந்து இங்கேருந்து அங்கே வெளியிலேருந்து வந்து வேலைக்கு வரவங்களுக்கு வந்து எந்தெந்த இண்டஸ்ட்ரியில எந்தெந்த ஏரியாவில் ஸ்கில் இல்லையோ அதை நீங்கள் வெளியில கொண்டு வந்துக்கலாம். ஆனால் அந்த உள்நாட்டிலேயே அந்த ஸ்கில் அவைலபிளாக இருக்குது, அந்த தொழிற்கல்வி அவைலபிளாக இருக்குன்னா அதுக்கு அதில் படித்து பட்டம் பெற்றவங்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா நம்மால் இந்த ஸ்கூமர் என்பவர், ஜோ பைடன்லாம் இங்கேயும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஸோ இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துண்டு அங்கேருந்து வந்த ரிப்போர்ட்டை வந்து இப்போ அதானிக்கு எதிராக இங்கே வந்து இது பண்ணுறாங்க. இது அதானி வந்து அந்த கோர்ட்டில் தெரிவிக்க வேண்டிய ஆவணங்களை தெரிவிப்பார். அதில் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளியானா அது தண்டனை அனுபவிப்பார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நான் என்ன கேட்குறேன் சார், இப்போ அதானி என்பது அதானி என்பவர் ஊழல்வாதி இல்லையா? ஊழல்வாதி இந்தியா கூட்டணி தலைவர்களை பொறுத்த வரைக்கும். அந்த ஊழல்வாதிகள்ட்டேருந்து நம்ம ஏன் பணத்தை பெற்றுக்கொண்டு இங்கே வந்து பிஸ்னஸை நடத்தணும்? தமிழகத்தில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி முதலீடு பண்ணுறாரு. ஆந்திராவில் பதினாறாயிரம் கோடி இப்போதான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து ரேவந்த் ரெட்டி சைன் பண்ணிட்டு வந்திருக்கிறார். ஐயா, நீங்கள் ஊழல் ஊழல்வாதின்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, இந்த பணம் எங்களுக்கு வேண்டாம், இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் ஊழல்வாதி அல்ல அப்படின்னு க்ளீன் சிட் பண்ணதுக்கப்புறம் வாங்க சார், அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸை நம்ம கண்டினியூ பண்ணுவோம், அது வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க சொல்ல வேண்டியதானே. நான் அடிக்கடி சொல்கிறது தான், பாராளுமன்றத்தில் மட்டும் அத்வா அதானி என்பவர் ஊழல்வாதி. ஆனால் அது சட்டமன்றத்தில் இந்த முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அவர் வந்து உத்தமராக மாறிவிடுவார். இதுதான் வந்து இரட்டை நிலைப்பாடு. இது போக போக உங்களுக்கு மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அது வந்து உடனே வந்து இப்போ நேற்று இன்ஃபர்மேஷன் வந்தது, ராகுல் காந்தி ஐயா இருக்கிற அளவுக்கு இன்ஃபர்மேஷன் அளவுக்கு நமக்குலாம் இருக்காதுங்க. அவர் இன்டர்நேஷ்னலி வெல் கனெக்டடு. இவர் என்ன சொல்றாரோ அங்கே அங்கே தான் போடுவாங்க. அதனால அவங்க போடுறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும் என்ன சொல்ல போறாங்கன்ட்டு இங்கே உடனே ப்ரெஸ் மீட் கொடுத்துருவாரு. நம்ம அப்படி இல்லை. நமக்கு வந்து என்னென்ன நிலவரங்கள், உண்மைகள் வந்து அங்கே என்ன உண்மைத்தன்மை என்ன இருக்குது, அதெல்லாம் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பதிவையே போட முடியும், ஒரு இதுலேயே பேச முடியும். அதனால நம்ம மக்களுக்கு வந்து உண்மை நிலவரங்கள் போவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். கரெக்டாக பார்த்துட்டு தான் மக்களுக்கு சொல்லணும். அதனால இந்த உண்மை வந்து இன்னொரு ரெண்டு மூன்று நாட்களில் தெரிய வரும். அப்புறம் எல்லாம் சைலண்டாக போயிடும்.
அடுத்தது தமிழகம் நோக்கி வரும். இங்க சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிற அளவுக்கு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டி இருக்காங்க. அதற்கு நிரூபணம் மாற அளவுக்கு ஒரு ஆசிரியர் தஞ்சாவூர் மாவட்டத்துல கொலை, அப்புறம் இங்க வந்து ஒரு வழக்கறிஞரும் ஓசூர்ல கொலை செய்யப்படுகிறார். அப்படி இருக்கிறப்ப அங்கே இன்னொன்னு கள்ளக்குறிச்சி அறுபத்தி ஏழு பேர் மரணம் அடைந்ததுக்கு கோர்ட்டு சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. தமிழக அரசு மேல நம்பிக்கை இல்லாம சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு. ஸோ எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்க முதலமைச்சர் தான் கையில வச்சிருக்கார். இதை கூட பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு காங்கிரஸ் தலைவர் பின்வாங்கிட்டார், மீண்டும் அந்த வார்த்தையை எடுத்துட்டார். எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில இருக்கு, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில?
ஆ அவங்கள பொறுத்த வரைக்கும் அமைதி பூங்காவாக தான் இருக்குது. ச தமிழகம் என்பது இன்னைக்கும் அமைதி பூங்காவாக இருக்கிறது. கேட்டால் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து பத்து கொலைகள் நடந்தது, இங்கே எட்டு கொலைகள் தான் நடக்குது அப்படின்னு வந்து டிஃபெண்ட் பண்ண போயிடுவாங்க. சார், நாங்கள் அது சொல்ல வரல. ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அரசு பள்ளியில் ஒரு நபர் வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷ்னல் டாக் கொடுத்தார். மோட்டிவேஷ்னல் டாக் கொடுத்துட்டு வெளில போனதுக்கப்புறம் அந்த மோட்டிவேஷ்னல் டாக்கில் வந்து அங்கே உள்ள ஆசிரியர்களுக்கு முரண். சரி, அவர் பேசினது சரியா தவறா என்பது விவாதம் இல்லை. ஆனால் வந்து அதற்கு வந்து பதிலாக கல்வித்துறை அமைச்சர் வந்து என் ஏரியாவில் வந்து நான் ப பேசிட்டு போயிருக்கிறேன், அவனை சும்மா விட மாட்டேன் ஓகேங்களா? அங்க வந்து அந்த மனதை புண்படுத்தும்படியாக பேசியிருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ரைட். இப்போ வந்து அதே மாதிரி ஒரு கல்வி நிறுவனத்துல, இன்னொரு கல்வி நிறுவனத்துல, தஞ்சாவூர்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த கல்வி நிறுவனத்துல ஒரு ஆண் ஒரு பெண்ணை வந்து கத்தியால் குத்தி கொலை செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ அதே கல்வி அமைச்சர், நீ என் ஏரியால உள்ள வந்து என்னுடைய பள்ளியில் வேலை பார்க்கின்ற டீச்சரை வந்து கொலை பண்ணிட்டு போயிருக்கிற, உன்னை கண்டுபிடிக்காம விடமாட்டேன், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல உன்னை எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விடலாம் இல்லையா? கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அதற்குண்டான இது நடவடிக்கைகள் உடனே வந்து துரிதப்படுத்தலாம் இல்லையா? அதாவது ஒண்ணுமே இல்லை. இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ஒரு நடிகை பேசினாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாமே வந்து தனி மனித இது காதல் விவகாரம், அவங்க தனி மனிதோட விவகாரத்துல கொலை நடக்குது, பொதுவா ரவுடிசமும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல சொல்றாரு.
அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையும் தனி மனித கொலை தானுங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீங்க ஒண்ணுமே கருத்து சொல்ல மாட்டீங்களா? அப்போ திமுகல முன்னாடி உள்ள அமைச்சர்கள்லாம் வந்து கொலை செய்யப்பட்டார்கள், கொடநாடுல கொலை செய்யப்பட்டாங்க, அது தனி மனிதன் சொல்லிட்டு விட்டுட்டு வேண்டி தானே நீங்க? கொடநாடுல நடந்த கொலையும் தனிநபரை சார்ந்த கொலை தானே, ஏதோ பழிவாங்கல் நடவடிக்கை தானே. அப்போ எதுக்கு நீங்க வந்து அதை வந்து ஒரு மேனிஃபெஸ்டோல கொண்டு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடநாடுல யார் வந்து கொலை கொலைக்கு குற்றவாளியாக இருந்தார்களோ அவர்களை வந்து உடனடியாக கைது செய்து தண்டிக்க தண்டிக்க தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொன்னீங்களே. நீட்டு விவகாரத்துக்கு தான் ஒன்றும் பண்ண முடியல. இது உங்களோட சித்தாந்த எதிரி அதிமுக, அவங்கள உள்ள பேக் ஃபுட்ல வைக்கணும்னா அதையாவது சாதிச்சிருக்கலாமே, அதையும் சாதிக்கலையே. நான் என்ன கேட்கறேன்னா, இவ்வளோ போய் அண்டை மாநிலத்துல போயிட்டு ஒரு நடிகையை கஸ்தூரின்றவங்களை வந்து பிடிச்சி நீங்க வரீங்க ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ள. ஒரு ரெண்டு வருஷமா அசோக்குமார் என்பவர் ஒரு அமைச்சரோட தம்பி, அவர் வந்து இரண்டு வருஷமாக தலைமறைவாக இருக்கிறார்கள். அவரை உங்களால பிடிக்க முடியல. அப்போ எந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நம்ம வந்து அதாவது சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இருக்கிறது, அதாவது யாருக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுமோ அவர்களுக்காக பாதுகாப்பாக இருக்குது, அவ்வளவுதான். தங்களுக்குள்ள ஒரு வேலியை அமைச்சுக்கிறாங்க, அந்த வேலிக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் பாதுகாப்பா இருக்கிறாங்க. பட் பொதுமக்களுக்கு வந்து இது வந்து சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்திச்சிருச்சு போயிட்டு இருக்குது மக்களுக்கெல்லாம் தெரியுது. டெய்லி ஒரு கொலை வருது, அது மது போதையில கொலை பண்றான்றான் அவன். போதை, இவர் வந்து என்ன சொல்றாருன்னா போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும்னு சொல்லிட்டு இவர் வந்து பிரகடனப்படுத்துறாரு. ஆனா வந்து இவர் கீழே இயங்குகின்ற அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து மது விலக்குத்துறை அப்படின்னு வச்சிருக்கிறோம்னா அது மது விற்பனை துறையாகத்தான் இப்ப நாளெங்கும் மாறி மாறிக்கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது நீங்க கட்சியில இருக்கும்போது ஒண்ணு சொல்றீங்க, ஆட்சிக்கு வந்தா ஒண்ணு சொல்றீங்க. இதை மாதிரி மக்கள் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஸோ சட்டம் ஒழுங்கு என்பது கண்டிப்பாக நேர நேரடியாக இல்லை, ஸோ சீரழிந்து போயிருக்கிறது. கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னும் அரசியலில் வந்து மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும்.
அடுத்தது மிகப்பெரிய இது வந்து எப்பவும் போல அஹ் நம்மளை வந்து பாரபட்சம் காமிக்கிறாங்க, தமிழகத்தை ஒதுக்கப்படுறாங்க, ஒழுங்கா பினான்சியல் இது காசு தரது இல்லைன்னு சொல்லிட்டு மீண்டும் ஆரம்பிச்சிருக்காரு முதலமைச்சர். என்னன்னா சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷனுக்கு ஐம்பது சதவீதம் மாநில அரசு தமிழக அரசுக்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க ஆதாரப்பூர்வமா அஹ் தமிழக அரசு நிறைய நிதிகள் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் சொல்லியிருக்கீங்க, ஐஏஎஸ் கார்த்திகேயன் அவர்களும் சொல்றாரு. அப்படி இருந்தும் இதுல அரசியல் பண்றாங்க. ஆனா அவங்க கூட்டணி கட்சி கர்நாடகால அறுபது சதவீதம் கேட்கறாங்க. இந்த முரணை எப்படி பாக்குறீங்க?
ஒரே ஒரு திருத்தம் கார்த்திக், ஐம்பது சதவீதம் என்பது எல்லா மாநிலங்களுக்கும், தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களுக்கும். அதான் நமக்கு இப்போ நாற்பத்தோரு சதவீதம், இப்போ நூறு ரூபாய் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வரியாக போகிறது என்றால் அதில் நாற்பத்தோரு ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே எல்லா மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்படும். தமிழகத்துக்கு வந்து நாலு புள்ளி ஜீரோ ஏழு ஒன்பது சதவீதம் பிரித்து கொடுக்கப்படும். அது வந்து இவர் ஐம்பது சதவீதமாக வேணும்னு சொல்லிட்டு மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்கிறாங்க. அண்டை மாநிலத்தில் இருக்கிறவர் வந்து கர்நாடகாவில் சித்தராமையா வந்து அறுபது சதவீதம் வேணும்னு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்டார். ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி கேட்டுட்டார். நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு பர்டிகுலர் மேனிஃபெஸ்டோ வச்சு தானே ஒர்க் பண்ணுறீங்க. அவர் மட்டும் அறுபது சதவீதம் வந்து கேட்குறாரு. நீங்கள் ஏன் தமிழகத்தோட உரிமைகளை விட்டு கொடுப்பதாக நினை இது பண்ணி ஒரு பத்து சதவீதத்தை விட்டு கொடுத்துட்டு ஏன் ஐம்பது சதவீதம் கேட்குறீங்க? மாநில உரிமைகளை மீட்டெடுப்போம் அப்படின்ற போது எல்லாரோட மாநில உரிமைகள் தானே மீட்டெடுக்கணும். அவர் அறுபது சதவீதம் வாங்குறேன்னு சொல்றாரு. ஏன் வந்து நம்ம வந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து ஒரு நல்லதை கற்றுக்கொண்டு இங்கே அறுபது பர்சன்டாக கேட்கக்கூடாது? ஒன்று. ரெண்டாவது வந்து ஐம்பது சதவிகிதம் அறுபது சதவீதம் எல்லாம் பேச்சுங்க. இந்த ஐம்பது சதவீதத்துக்கு கீழே வந்து எப்படி வந்து மாநிலங்களுக்கு வரி அப்போர்ஷன் பண்ணப்படுகிறதோ, பிரித்து கொடுக்கப்படுகிறதோ அந்த பர்சன்டேஜ் தான் முக்கியம். இப்போ ஐம்பது சதவீதம் வந்து போட்டுட்டு நாலு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம் நமக்கு இன்னைக்கு வருது, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் வருது வச்சுக்கோங்களேன். இவங்க நாற்பத்தொன்னுல நாலு புள்ளி ஜீரோ எட்டு ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது சதவீதம் வருது. இப்போ ஐம்பது சதவீதம் மாற்றிட்டு நமக்கு உள்ள உள் உள்பிரிவில் வந்து மூன்று சதவிகிதம் குறைச்சிட்டாங்க வச்சுக்கோங்களேன், வேலை காரணிகளாக. அதாவது இது வந்து யாரும் வந்து இவங்க சொல்ற மாதிரி நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து தனியாக குறைச்சிட முடியாது. இந்த பதினாறாவது ஃபினான்ஸ் கமிஷன் அந்த நிபுணர்கள் குழு இருக்குது இல்லைங்களா, அவங்க இருபத்தெட்டு மாநிலங்களையும் சுற்றுப்பயணம் சென்று அவங்கள்ட்ட தரவுகளை வாங்கி காரணிகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு திரு திருப்பி அந்த சப்டிவிஷன் கொண்டு வரும்போது இன்னைக்கு தமிழகத்துக்கு இருக்கிற நாலு புள்ளி ஜீரோ எட்டு என்பது மூணரை சதவீதமாக குறைந்தது என்றால் நீங்கள் ஐம்பது சதவீதம் வாங்கினால் கூட அது வந்து உங்களுக்கு இப்போ இருக்கிற சதவீதத்தோட கீழே வரும், ஒன்று புள்ளி ஆறு ஒன்பதுக்கு கீழே தான் பணம் வரும். அதனால நம்ம கேட்கும் போது எனக்கு நாலு புள்ளி ஜீரோ எட்டுன்னு இருக்கிறது இன்னைக்கு எனக்கு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் வேணுங்க.
அப்படின்ற மாதிரி நம்மளோட, அதாவது ஐம்பது சதவிகிதமும், அதாவது மாநிலங்களுக்கு மொத்த மாநிலங்களுக்கு உண்டான பிரிவு வந்து டெவல்யூஷன் வந்து ஐம்பது சதவிகிதமாக உயர்த்துங்க, தமிழகத்துக்கு ஐந்து சதவீதம் வேணும், இல்லை ஆறு சதவீதம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணிகளை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து தமிழகத்துக்கு வந்து அடுத்து வரப்போகிற நிதியாண்டில் வந்து நிறைய பணம் வரும் நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து ஐம்பது சதவீதம் வந்து கேட்டுட்டீங்க, அவங்க கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு இருக்கிற அந்த உட்பிரிவு அலோகேஷனே ஃபோர் பாயிண்ட் ஜீரோ எயிட்ல இருக்கு அப்படின்னா இன்னைக்கு தமிழகத்துக்கு வருகின்ற மத்திய அரசாங்கத்தின் நிதி பங்குலேருந்து எவ்வளோ தெரியுமா உயரும்? வெறும் பத்தாயிரம் கோடி ரூபாய் தாங்க உயரும். இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வந்துட்டு இருக்குது. நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழுலாம் போகுது. ஸோ இது வந்து எவ்வளோ உயரும் என்றால் இன்னைக்கு தேதியிலேருந்து ஒரு பத்தாயிரம் கோடியிலேருந்து பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் தான் உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும். அஞ்சு வருஷத்துக்கு உயருது வச்சுக்கோங்க, அறுபதாயிரம் கோடி ரூபாய். நீங்கள் வாங்கின கடன் எவ்வளோ? இந்த ஒரு மூன்று வருடங்கள்ல நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீங்க. மத்திய அரசாங்கம் வஞ்சித்தது வஞ்சித்ததுன்னு சொல்றாங்க. சரி, உங்களுக்கு அறுபதாயிரம் கோடி திருப்பி கொடுத்துட்டாங்க. மீதி மூன்றரை லட்சம் கோடிக்கு யாருங்க ஜவாப்தாரி, யாருங்க பதில் சொல்லுவாங்க? ஸோ இதெல்லாம் வந்து S fifteenth finance commission sixteenth finance commission வரும்போது இந்த காரணிகளை மாற்ற வேண்டும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாப்புலேஷன் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணினதுனால எங்களுக்கு வந்து இது நிதி பகிர்வு குறைஞ்சிட்டுன்றாங்க, பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணினதுனால. அதனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று பாப்புலேஷன் அடிப்படையாக கொண்டதுனால நமக்கு கம்மியாயிடுது, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று பாப்புலேஷன் படி போனால் எங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்றாங்க. மறந்துட்டாங்க. இன்னொரு ஒரு காரணி கொடுத்துருக்குறாங்க, பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணினதுக்கு பன்னெண்டரை சதவிகிதம் வந்து கிரெடிட் கொடுக்குறாங்க. பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் யாரெல்லாம் வந்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணினார்களோ அவர்களுக்கு அந்த சதவீதம் உயர்ந்து கிடைக்கும். டூ தௌசண்ட் லெவன் பாப்புலேஷன் வந்து வெறும் பதினஞ்சு பர்சன்ட் தான் வெயிட்டேஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று பாப்புலேஷன் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழரை சதவீதம் இருந்தது. அந்த இருபத்தி ஏழரை சதவீதத்தை பதினஞ்சு வந்து பாப்புலேஷனுக்கும் பன்னெண்டரை சதவீதத்தை பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணவங்களுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ கண்ட்ரோல் நம்ம நல்லா பண்ணியிருக்கோம்னா நமக்கு அந்த அதன் மூலமாக அளவீடு வரும். இதெல்லாம் சொல்ல தவறுறாங்க, யாருமே சொல்ல மாட்டுறாங்க. அதெல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நெரேட்டிவ் வந்து பிஜேபி செய்தால் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் வெள்ளையா இருக்கணும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்றது தான். ஸோ நம்ம ஐயா அவர்களும் வெள்ளையா இருக்கிறாரு, ஸ்டாலின் ஐயா அவர்களும், அதனால அவர் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நினைத்து கொண்டு மக்கள் வந்து இவரை நம்பி பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பொய் என்பது இன்னும் ஒரு கா வருகின்ற ஒரு ஒன்றரை வருடங்களுக்குள்ள தெரிய ஆரம்பிக்கும்.
ஆஹ் இறுதியான கேள்வியா காணொலியில ஒரு மாதம் அப்புறம் அண்ணாமலை அவர்கள் வரப்போகிறார். இருபத்தி எட்டாம் தேதி வரார், இருபத்தி ஒன்பது இதாரார். என்ன மாதிரியான கள சூழல் மாறும்? ஏன்னா நேற்றுக்கு ரஜினி அவர்களும் சீமான் அவர்களும் சந்திப்பு நடந்திருக்கு. இங்க தமிழகத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள் இருந்தாலும் அவர் கரண்ட் நிலவரத்தை பார்த்து அறிக்கை கொடுத்தாலும் அவர் வந்த பிறகு எப்படி இருக்கு?
வந்த பிறகு இன்னும் களம் ரொம்ப சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து எதிர்கட்சிகள் யாருமே வந்து ஒரு எதிர்கட்சியாக, கன்ஸ்ட்ரக்டிவ் எதிர்கட்சியாக பாலிடிக்ஸ் பண்றது இல்லைங்க. சரிங்களா? அதாவது தெரிஞ்சு போன அதிமுக ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டுகளில் நாலு முறை தான் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தினாங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு கடைசியாக அவங்க உயர்த்தின போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் உயர்த்தும் போது ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவங்க வீட்டு வாசலில் நின்று கருப்பு சட்டெல்லாம் போட்டுண்டு ஒரு கருப்பு கொடியை காமிச்சு வந்து அந்த மின்சார கட்டண உயர்வுக்கு வந்து போராடினார். இப்போ இவங்க ஆட்சி இருந்ததுக்கு அப்புறம் ஜூலை இருபத்தி ரெண்டு, ஜூலை இருபத்தி மூணு, ஜூலை இருபத்தி நாலு, ஜூலை இருபத்தஞ்சிலையும் வந்து மின்சார கட்டணம் உயரப்போகுது. இதை வந்து எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி ஐயாக்கள் ஒரு குரல் கூட கொடுக்கல. சரிங்களா? இங்கே வருடா வருடம் பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சொத்து வரி உயர்ந்து கொண்டிருக்கிறது. சரி, இங்கே வந்து சொத்து வரி உயர்ந்தது, பணம் நிறைய வருது, நம்ம வந்து இது ச பாதாள சாக்கடையில் ஒழுங்காக போட்டிருக்கிறாங்களா? அதுவும் போடலை. நாலாயிரம் கோடி செலவு பண்ணினாங்கன்னு சொன்னாங்க. பட் திருப்பியும் சென்னை வந்து வெள்ளத்தில் தான் மிதந்தது. முப்பத்தேழாயிரம் கோடி நாங்கள் செலவு பண்ணிட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கு உண்டான கணக்கும் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இதை மாதிரி உங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், இல்லை திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து திமுக கிடையாது, அவங்க அவங்களும் எதிர்கட்சி தானே. ஆனால் ஒரே கொள்கையில வந்து கூட்டணிக்காக ஆட்சியில வந்து ஒன்றா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து திமுக செய்கின்ற தவறுகளையோ, ஏன் வந்து திமுக இன்னும் செய்ய வேண்டிய நல்ல திட்டங்களையோ ஏன் எடுத்து சொல்ல மாட்டாங்க? அது வந்து யாருமே இங்கே பண்றது கிடையாது. அதுதான் வந்து அண்ணாமலை ஐயா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும், அரசியல் காலம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர்கள் என்னென்ன துறைகளில் வந்து என்னென்ன தவறுகள் இழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்ம வந்து அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அந்த பென்ஷன் திட்டம்லாம் வந்து செயல்படுத்தவே இல்லை. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் எங்கள்கிட்ட பணமே இல்லைங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்குலாம் நாங்கள் போகவே முடியாதுன்ட்டார் அவர். ஆனால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு உங்களை கொண்டு போவோம்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ சொல்வது ஒன்று, செய்யறது ஒன்று அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து வெளிச்சம் போட்டு காமிக்க வேண்டும். அதற்கு வந்து அண்ணாமலை அவர்களால் மட்டும்தான் முடியும். அது வந்து அடுத்த வாரம் வந்து அந்த இது திட்டம் வந்து திருப்பி தட்டி தூசுப்படுத்தப்பட்டு ஆரம்பம் ஆட்டம் ஆரம்பமாகும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம். வணக்கம்.